நடைபயிற்சி எளிமையாக செய்யக்கூடிய மிதமான கார்டியோ பயிற்சியாகும். எந்த உபகரணங்களும் இல்லாமல் செய்யக்கூடிய பயிற்சியாகும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது தொடங்கி ஒட்டுமொத்த உடல் நலத்திற்கும் நன்மை செய்யக்கூடிய உடற்பயிற்சியாக நடைபயிற்சி உள்ளது. இதயத்தை ஆரோக்கியமாக வைப்பதோடு பல நாள்பட்ட நோய்களையும் குறைக்க உதவுகிறது. வாக்கிங் செல்லும் போது காலுக்கு கட்டாயம் ஷூ அணிய வேண்டும். ஏனென்றால் ஷூ அணிந்து நடப்பது தேவையில்லாத காயங்களை தவிர்க்கும். மூட்டுகள் பாதங்களில் வலி ஏற்படாமல் இருக்கும். ஆனால் வாரத்தில் ஏதேனும் 2 நாட்கள் புல்வெளியில் அல்லது சமதளமான நல்ல மண் தரையில் வெறும் காலுடன் நடந்து பாருங்கள். நீங்கள் நினைத்து பார்க்காத நன்மைகள் கிடைக்கும். உள்ளங்கால்களில் முக்கிய அக்குபிரஷர் புள்ளிகள் உள்ளன. இந்த புள்ளிகள் உடலில் உள்ள முக்கிய உறுப்புகள் நரம்பு மண்டலத்துடன் இணைக்கப்பட்டவை. இவை வெறுங்காலில் நடக்கும்போது தரையில் பட்டு தூண்டப்படும். இந்த இயற்கையான அழுத்தம் நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்திவிடும். இதனால் மன அழுத்தம் குறைக்கிறது. வெறுங்காலில் நடந்தால் செரிமான அமைப்பு மேம்படும். சிறுநீரகங்கள், கல்லீரல் ஆகிய உள்ளுறுப்புகளின் செயல்பாடும் மேம்படுகிறது. வெறுங்காலில் நடப்பது முழு உடலையும் சமநிலை செய்கிறது. நல்ல ஆழ்ந்த தூக்கம் வரும். தினமும் குறைந்தபட்சம் 30 நிமிடங்கள் புல்வெளியில் நடந்தால் உடல் நிதானமடையும். ஈரமான புல்வெளியில் வெறுங்காலில் நடப்பது இயற்கையான சிகிச்சை எனலாம். நம் உடலில் உள்ள ஆற்றல் தரை வழியாக கடத்தப்படுகிறது. இதனால் மன அழுத்தம் குறைகிறது. உடலில் இருந்து அதிகமான மின் சக்தி வெளியாக்கும் போது மனம் அமைதியாகும். தூக்கத்தின் தரம் மேம்படுவதோடு இரத்த ஓட்டத்தையும் சீராக்கும். பலருக்கும் குதிகால் வலி, வீங்கிய பாதங்களுடன் அவதிப்படுகிறார்கள். அவர்கள் வெறுங்காலுடன் நடந்தால் உள்ளங்கால்களில் இருக்கும் நரம்பு புள்ளிகளில் அழுத்தம் ஏற்படும். இதனால் இரத்த ஓட்டத்தை மேம்பட்டு வீக்கம் குறையும். கால்களில் உள்ள எலும்புகள், தசைகள் வலுவடைய உதவும். தொடர்ந்து இப்படி நடந்தால் குதிகால் வலி மாயமாக்க மறையும். காலை அல்லது மாலையில் புல்வெளியில் நடக்கலாம். ஆயுர்வேதம் இந்த நேரத்தில் நடப்பதை தான் பரிந்துரைக்கிறது. நாள்தோறும் குறைந்தது 10 முதல் 15 நிமிடங்கள் இப்படி நடந்தால் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஆனால் நாம் செய்யும் சின்ன தவறுகள் கூட நடைபயிற்சி நன்மைகளை குறைக்கும். நடைபயிற்சி வெறும் கால்களை அசைக்கும் பயிற்சி அல்ல, ஒட்டுமொத்த உடலையும் சீராக வைக்கும் பயிற்சியாகும். வாக்கிங் செல்லும் போது செல்போன் பார்த்து கொண்டே நடப்பது பெரும் தவறாகும். இதனால் உங்களுடைய உடல் தோரணை மாறுகிறது. மோசமான தோரணையில் நடந்தால் கழுத்து, தோள்கள், முதுகெலும்பில் அழுத்தம் ஏற்படும். சோர்வும் அசௌகரியமும் மட்டுமின்றி மனநிலை, சுவாசம், தூக்கத்தின் தரமும் பாதிப்பதாக ஆய்வு கூறுகிறது. தொடர்ந்து இப்படி நடந்தால் மோசமான தோரணை, நாள்பட்ட வலி, நீண்ட கால தசைக்கூட்டு பிரச்சனைகள் வரக்கூடும். எனவே நிமிர்ந்த நேர்கொண்ட பார்வையுடன் நடக்க வேண்டும். நல்ல நீரேற்றம் அவசியம். நீங்கள் ஓடுவதை விடவும் நடப்பது குறைந்த தீவிரம் கொண்டது.
ஆனாலும் உடலில் வேர்வை வெளியேறுவதால் நீரோட்டமாக இருக்க வேண்டியது அவசியம். இல்லையென்றால் தலை சுற்றல், தலைவலி, சோர்வு வரும். அதிக வெயிலில் நடந்தால் வெப்ப சோர்வு கூட ஏற்படலாம். உடல் வெப்பநிலையை சீராக்கவும் ஆற்றலை அதிகரிக்கவும் நீரோட்டமாக இருக்க வேண்டும். நடக்கும் முன், நடக்கும் போது மற்றும் நடந்த பின் தண்ணீர் குடிக்க வேண்டும். வெப்பம் அல்லது ஈரப்பதமான நாட்களில் நீர் இழப்பை தடுக்க போதுமான அளவில் தண்ணீர் குடிக்க வேண்டும். நடைப்பயிற்சியில் சில கட்டுக்கதைகளும் உள்ளன. ரொம்ப தூரம் நடப்பது அதிக கலோரிகளை எரிக்கும். ஆனால் நீண்ட தூரம் நடப்பது அல்லது கால்களை தூரமாக எடுத்து வைத்து நடப்பது முழங்கால்கள், இடுப்பு கீழ் முதுகில் கூடுதல் அழுத்தத்தை தான் ஏற்படுத்தும். இதனால் காயம் ஏற்படலாம். உங்களுடைய கால்களுக்கு ஏற்ற சீரான தாள இயக்கத்தில் நடக்க வேண்டும். உங்கள் சக்திக்கு மீறி நீண்ட தூரம் நடப்பது உடலின் இயற்கையான சீரமைப்பை நாசம் செய்கிறது. குறுகிய நடைகள் கூட உடலுக்கு நன்மை பயக்கும். மூட்டுகளை அதிகம் சிரமப்படுத்தாமல் சீரான வேகத்தில் நடந்தாலே போதும். தினமும் உடல் செயல்பாடுகளில் ஈடுபடுவதால் ஆயுட்காலம் அதிகரிக்கிறது. அதிலும் விருப்பமான நடைபயிற்சி செய்தால் ஆயுட்காலத்தை நீட்டிக்கும். வயதானவர்களுக்கு ஏற்படும் பல நோய்களில் இருந்து தடுக்கிறது. இதயம், நுரையீரல், தசைகள் ஆரோக்கியம் மேம்படுகிறது. வெறும் நடைபயிற்சி மட்டும் ஆயுள் காலத்தை அதிகரிக்காது. நல்ல உணவு பழக்கம், சிறந்த தூக்கம் அவசியம். புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துதல் போன்றவற்றை தவிர்த்தலும் நீண்ட ஆயுள் காலத்துடன் தொடர்புடையது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.